ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா விநாயகர் சதுர்த்தியே முடிஞ்சிருச்சு, விநாயகரோட வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு எங்கள் வீட்டிலேருந்து போக மனசே இல்லை போல். அதுக்கான சூழ்நிலை இப்போ தாங்க அமைஞ்சுது. எங்கள் வீட்டு விநாயகரை கரைக்கிறதுக்கு நாங்கள் வந்த இடம் பார்த்தீங்கன்னா கூழையார் பீச். இது திருமுல்லை வாசல்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இந்த பீச் பற்றி சொல்லணுன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். நான் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பீச்சுங்க இது. நான் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா ரொம்ப நல்ல இடம் இது. எவ்வளோ பேருக்கு இது தெரியும்னு தெரியல. இதை பற்றி தெரிஞ்சவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நல்லபடியாக விநாயகரை கரைச்சாச்சு. கரைச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அந்த ஈவினிங் நல்லா இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. யூஸ்வலாக இருக்கிறத விட அன்றைக்கி குவார்ட்டர்லி லீவுன்றதுனால பசங்கள்லாம் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறத விட கம்மியாக தான் இருப்பாங்க. யூஸ்வலாக இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு மேலே ஆதிரனுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். போய் பீச்சுக்கு தண்ணிக்கு போயே அவனும் போய் விளையாண்டுட்டு இருந்துச்சு. கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, சூப்பராக விளையாண்டுட்டு இருந்துச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் ஒரு வழியாக எப்படியோ அவனை சமாதானப்படுத்தி தண்ணியில் அழைச்சிட்டு வந்தோம். திரும்பியும் தண்ணிக்கு போகணுன்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நிற்க வைக்க முடியாமல் அழைச்சிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தனால ஓகே, அவங்களே ஓரளவு
புடிச்சு புடிச்சு.
டைம் ஆயிடுச்சு.